இந்த குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் ஆகல அப்படிங்கிற உண்மையை ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து முத்துவேல் கிட்ட சொல்லி இந்த முத்துவேலே வந்து டைரக்டா நடந்த எல்லா பிரச்சனைக்காகவும் பாண்டியன் மன்னிப்பு கேட்டு அரசியை வந்து பாண்டியன் கூட அனுப்பிச்சு வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ தங்கமயில் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டு தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து தங்கமயில கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே சந்தோஷமா இருக்கு. இதை விட சரியான சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது. இதுக்கப்புறம் நீ நம்ம வீட்டு பக்கமே வந்துடணும் கொஞ்சம் கூட நினைச்சு பாத்துறாத. நமக்கு போனா ஒரு வீடு இருக்குங்கிற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்துச்சுன்னா நீ மறுபடியும் இந்த வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை நடச்சுனா மறுபடியும் கிளம்பி நீ அங்கதான் வரப்பாப்ப. இனிமேல் உன்னோட வீடு இது மட்டும் தான். கஷ்டமோ நஷ்டமோ நீ இங்கதான் இருந்தாகணும். மாப்பிள்ளை எது சொன்னாலுமே நீ கேட்டுட்டு இங்கதான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி வந்து தங்கமயிலுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலுமே வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட எவ்வளவோ தூரம் சொல்லி பாக்குறாங்க. நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா வந்துட்டு மாமா என்கிட்ட பேசவே மாட்டாரு. அவருக்கு சுத்தமா இப்ப வரைக்கும் என்னை நம்பவே மாட்டாரு. கண்டிப்பா இது எவ்வளவு நாளைக்கு நல்லபடியா போகும்னு எனக்கு தெரியல. எனக்கு இதுல சுத்தமா நம்பிக்கையே இல்லம்மா. இப்ப மாமா சர்டிபிகேட் பத்தி எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாலும் ராஜிமினா ரெண்டு பேருக்குமே வந்து நகை பத்தின எல்லா விஷயமே தெரியும். அவங்க என்னைக்கு அந்த விஷயத்தெல்லாம் சொல்ல போறாங்கன்னே தெரியல. இதுல எனக்கு வயசு வேற கூடங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத என்னால யோசிச்சே பார்க்க முடியல. நான் காலேஜ் படிக்கலங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கே என்னை கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப இத்தனை உண்மையுமே தெரிய வந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமே பயமா தாமா இருக்கு. அவர் இன்னும் மாறலாம் இல்ல. நான் பிரெக்னண்டா இருக்கிறது அவருக்கு ஒன்னும் அவ்வளவு சந்தோஷத்தெல்லாம் கொடுக்கல. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு என்னால கண்டிப்பா அவரை ஏமாத்தவே முடியாது. முன்ன இருந்த மாதிரி என்னால கண்டிப்பா இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியாதுமா அப்படி சொல்லிட்டு தங்கமயிலுமே புலம்பி பாக்குறாங்க. நீ என்னதான் புலம்புனாலும் சரி இங்க இருக்கிறது எதுவுமே மாறாது. உன்னோட வீடு இதுதான், நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துதான் ஆகணும் அப்படி சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலுமே வந்துட்டு அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு எப்படியா சரணனோட மைண்டை மாத்தலாம் சொல்லி எவ்வளவு தூரம் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி கேஷுவலா தங்கமயில் வந்து சரணன் கிட்ட பேச பாக்குறாங்க. தங்கமயில் நம்ம பழைய விஷயத்தெல்லாம் மறக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணுது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சரவணன் வந்துட்டு நீ எவ்வளவு ட்ரை பண்ணாலுமே கண்டிப்பா அது மட்டும் நடக்கவே நடக்காது. பழைய சரவணன் உனக்கு திருப்பி கிடைக்கவே மாட்டான். நீ என்கிட்ட வந்து பேசுறப்ப நீ வரதுக்கு முன்னாடி உன்னோட பொய் தான் என் கண்ணு முன்னாடி வந்து தெரியுது. நீ என்ன ஏமாத்துறது மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியுது. உன்னோட பாசம் எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. நீ இப்படி என்கிட்ட வந்து பேசினா என்னோட மனசு மட்டும் மாறின்னு நீ நினைச்சு கூட பாத்துறாத. இந்த காயம் ஆறுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னே தெரியல. கண்டிப்பா என்னால இந்த விஷயத்துல இருந்து கடந்து வரவே முடியாது. இத்தனை நாள் நம்ம எதிர்பார்த்து இருந்த ஒரு சந்தோஷமான விஷயம் நம்ம வீட்டுல நடந்திருக்கு. வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த அரசினால நடந்த பிரச்சனையில வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே வேதனையா இருந்தாங்க. இன்னைக்கு அந்த வேதனை எல்லாருமே மறந்துட்டு சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்கு நீ பிரெக்னண்டா இருக்கிறங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் காரணமா இருக்கு. அதுக்காக மட்டும் தான் இப்ப நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது போக என்னோட குழந்தை உங்க வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு அப்பாவா என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நான் செய்வேன். அந்த குழந்தையோட அம்மாவா உனக்கு என்ன செய்யணுமோ அதையும் நான் செய்வேன். ஆனா உன்னோட ஹஸ்பண்ட் என்னால எனக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ண முடியாது. உங்ககிட்ட என்னால பழைய சரவணனா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து நிறைய கண்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. சரவணன் இப்படியே பேசிட்டே இருக்கிறத கேட்டதுமே தங்கமயில் ஆதங்கம் தாங்க முடியாம அழுக ஆரம்பிக்கிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன் தான் மாமா, இல்லைன்னா சொல்லல, ஆனா நான் தப்பா ஒத்துக்கிட்டேன் இல்ல, இனிமேல் நான் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டேன், நான் திருத்திக்கிறேன், என் குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், இனிமேல் நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து வயித்துல இருக்க குழந்தை மேலேயே சத்தியம் பண்ணி சரவணன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னதான் தங்கமயில் வந்து இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசினாலுமே சரவணன் வந்து சுத்தமா இறங்கி போற மாதிரியே தெரியல. பழைய விஷயங்கள்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சரவணன் வந்து அது எதையுமே மறக்க முடியாத மாதிரி, நீ எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டாலும் சரி என்னால கண்டிப்பா அந்த விஷயத்தை கடந்து வர முடியாது, தேவையில்லாம எழுது உடம்பு கெடுத்துக்காத, அது குழந்தைக்கு நல்லது இல்ல, உன்னை பத்தின உண்மையில நான் வீட்டுல சொல்லாம இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப சரவணன் வந்து தங்கமயில விட்டு கிளம்பி வெளியே போயிடுறாரு. அம்மா அப்பாவும் நம்மளை திரும்ப வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. இவருமே நம்மளை முழுசா ஏத்துக்க மாட்டாரு. இதுல ராஜிமீனா வேற எப்ப உண்மையை சொல்ல போறாங்கன்னே தெரியல. இன்னும் அடுத்து என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியல அப்படி சொல்லிட்டு தங்கமயில உட்காந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னொரு பக்கம் கதிர் தூங்க போனப்ப ராஜி வந்து கதிருக்கு ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பதான் கதிர் வந்து ராஜி கிட்ட இந்த அரசி எதுக்கு அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துச்சுனே தெரியல, போய் போய் இந்த குமாரையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும், வீட்டுல இருக்க எல்லாருமே அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, இப்ப அண்ணி பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் தான் வீட்டுல இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த டைம்ல அரசி கண்டிப்பா நம்ம வீட்டுல இருந்திருக்கணும், அரசி எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்திருக்கு, வீட்டுல இருக்க எல்லாருமே அரசியை தூக்கி வச்சு அப்படி கொண்டாடி இருப்பாங்க, அது எல்லாத்தையுமே கெடுத்துக்கிட்டு நடக்கிற கல்யாணத்தை நிப்பாட்டி தேவையில்லாம இப்ப குமார கல்யாணம் பண்ணிட்டு அது வாழ்க்கை அதுவே நாசமாக்கிருச்சு. எனக்கு நல்லாவே தெரியுது குமார் வந்து அரசியை நல்லபடியா பாத்துக்கிறதெல்லாம் இல்ல, என் கண்ணு முன்னாடியே வந்து அரசியை அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். எனக்கு தெரிஞ்ச அவன் அரசியை விருப்பப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணிருக்க மாட்டான், அரசி மேல அவனுக்கு சுத்தமா பாசமா லவ்வோ எதுவுமே கிடையாது, நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக அரசியை யூஸ் பண்ணிக்க நினைச்சிருக்கான். இந்த குமாரோட என்ன புரியாம அரசி போய் தேவையில்லாம குமாரை நம்பி ஏமாந்துருச்சு. எனக்கு நல்லா தெரியும் கண்டிப்பா குமார் வந்து அரசியை கடைசி வரைக்கும் வச்சு நல்லபடியா பாத்துக்க மாட்டான், அவன் நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் அரசியை கல்யாணம் பண்ணிருக்கான் அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து அடிச்சு பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணமே ஆகல அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுமே ராஜி வந்து அது எதையுமே வெளியே சொல்லாம நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்லா தான் போயிட்டு இருக்கு, நம்மளை பார்த்ததும் அப்படி அவன் சும்மா வீம்புக்கு சண்டை கட்டி இருப்பான், மத்தபடி அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இருக்காது, அவங்க நல்லபடியா தான் வாழ்றாங்க, நீ ஏன் எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காத அப்படி சொல்லிட்டு ராஜியுமே வந்து கதிர்க்கு ஆறுதல் சொல்லி பாக்குறாங்க. என்னதான் ராஜி வந்து அவங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கதிர்க்கு ஆறுதல் சொல்லி பேசி பார்த்தாலுமே வந்துட்டு கதிர்க்கு இதுல எல்லாம் சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. அரசி கண்டிப்பா சந்தோஷமா இல்ல, எனக்கு அது மட்டும் நல்லாவே தெரியுது, அரசி குமார நம்பி போய் ஏமாந்துருச்சு அப்படி சொல்லி கதிர் புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி தன்னோட தங்கச்சியை நினைச்சு கதிர் புலம்புறதை பார்த்ததுமே ராஜிக்கு வந்து குமார் மேல பயங்கரமான கோவம் வருது. இருந்துமே வந்துட்டு அது எதையுமே வெளியே காட்டிக்காம அரசி சொன்ன உண்மையுமே வந்து வீட்டுல இருக்க யாருக்கிட்டையுமே சொல்லாம அப்படியே மூடி மறைச்சிட்டு கதிர்க்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க பாட்டு பேசாம படுத்துறாங்க. காலையில எந்திரிச்சதுமே முத வேலையா குமார பாக்குற அரசி வந்துட்டு உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக அரசி இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிற, அரசியை விருப்பப்பட்டு அரசி கூட தான் வாழ்வேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சண்டை போட்டு தான் இந்த கல்யாணத்தை பண்ண, அப்படி இருக்கிறப்ப அரசியை நல்லபடியா வச்சு வாழ்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக தேவையில்லாம அரசியை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிற அப்படி சொல்லி ராஜி வந்து டைரக்டா குமாரை பிடிச்சி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்படி கொடுமை பண்ணிட்டு இருக்கிறேன்னு உனக்கு யார் சொன்னது, இந்த அரசி வந்து சொல்லுச்சா அப்படி சொல்லி குமார் கேட்கிறாரு. அரசியில வந்து என்கிட்ட சொல்ல கிடையாது, நானும் கதிர் இருக்கிறப்ப என் கண்ணு முன்னாடி தான் அரசியை பிடிச்சு நீ அடிக்கிற, அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, சுத்தி நிக்கிறப்ப அரசியை கீழே பிடிச்சு தள்ளி விடுற, இதுக்கு மேல என்ன வேணும், இப்படி அரசியை கொடுமைப்படுத்துறதுக்காக தான் நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனியா, இதுக்காக தான் அரசியோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினியா அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருந்துமே தெரியாத மாதிரியே தான் குமார கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குமாருமே வந்துட்டு என்னமோ அவர் தான் வந்து அரசிக்கு தாலி கட்ட மாதிரியே நான் அரசியை பழி வாங்குறதுக்காக தான் கல்யாணம் பண்ணேன், இந்த பாண்டியன் குடும்பத்தை நான் பழி வாங்கணும், அதுக்காக நான் அரசியை யூஸ் பண்ணிக்க நினைச்சேன், அதனால தான் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், உங்க எல்லாரும் முன்னாடி இதை விட பயங்கரமாவே நான் அரசியை குடும்பம் பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு குமார் வந்து ரொம்பவே தைரியமா ராஜி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. உனக்கு என் மேல கொஞ்சமாவது பாசம் இருக்கா, என் மேல பாசம் இருந்தா நீ இப்படி அரசியெல்லாம் கொடுமைப்படுத்துவியா, நீ இப்படி அரசியை கொடுமைப்படுத்துறது அது எனக்கு தான் பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு, நீ நேத்து அரசியை வந்து கடைக்கு வந்தப்ப பிடிச்சு கீழே தள்ளி விடுற, அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததுமே கதிர் வந்து என்னை பிடிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். என் தங்கச்சி உங்க அண்ணன் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தானா, அதுக்கப்புறம் அவன் பண்ற வேலையை நானுமே இந்த வீட்டுல பண்ண ஆரம்பிப்பேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் கொடுமைப்படுத்தேன்னு சொல்லி கதிர் என்னைய மிரட்டுறான், என்னோட வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாத்தியா, நீ அரசியை கொடுமைப்படுத்தினா அது எனக்கு தான் பிரச்சனையா மாறும் அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி வந்துட்டு எப்படியாவது குமாரோட மனசை மாத்த முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, இதுல இப்படி ஒரு விஷயம் வேற இருக்கா, கதிர் மட்டும் உன்னை கொடுமைப்படுத்துறான்னு தெரிஞ்சுன்னா அதை நினைச்சு சந்தோஷப்படுற முத ஆள் நானா தான் இருப்பேன், இப்படி நான் அரசியை கொடுமைப்படுத்தினா அதுக்கு பதிலா கதிர் வந்து உன்னை கொடுமைப்படுத்துவான்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் இதெல்லாம் கல்யாணம் பண்ண முத நாள்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருந்திருப்பேன், எனக்கு இவ்வளவு நாளா இது தெரியாம போயிருச்சு, எனக்கு உன் மேல துளி அளவுமே பாசமே கிடையாது, நீ எப்படி நம்ம குடும்பத்துக்கே வேதனை எல்லாம் கொடுத்துட்டு போன, அந்த வேதனைக்கான பதிலடி உனக்கு கதிர் மூலியமாவே கிடைக்கட்டும், நான் அரசியை கொடுமைப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன், அதனால உனக்கும் கதிர் கடையில பிரச்சனை வந்துச்சுன்னா எனக்கு எந்த கவலையுமே கிடையாது, எனக்காக இப்படி ஒரு நல்ல ஐடியா கொடுத்திருக்கிற, உன்னை கதிர் கஷ்டப்படுத்துறங்கிறதுக்காகவே நான் அரசியை கஷ்டப்படுத்துவேன் அப்படி சொல்லிட்டு ராஜி சொல்றதெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்காம குமார் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. இவங்க கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது, நம்ம சொன்னா கண்டிப்பா இவன் கேட்க மாட்டான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ராஜி வந்து ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை போய் நம்ம அப்பா கிட்டே சொல்லிடுவோம், நம்ம அப்பாவுக்கு கண்டிப்பா அண்ணன் பயப்படுவான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு டைரக்டா ராஜி வந்து கோவத்தோட முத்துவேலை பார்க்க கிளம்பிடுறாங்க. முத்துவேலுமே வந்துட்டு ராஜியை பார்த்ததுமே எதுவுமே பேசாம அங்க இருந்து கிளம்பலான்னு பாக்குறாரு. அப்ப முத்துவேலை போக விடாம தடுக்கிற ராஜி வந்துட்டு உங்களுக்கு என் மேல கோவம் இருக்கும், அது எல்லாமே நியாயம் தான், இப்ப நான் அரசிக்காக பேச வந்திருக்கிறேன், குமார் அரசியை விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சுத்தமா ஒற்றுமையே இல்ல, அரசியை போட்டு குமார் வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான், இது எல்லாமே உங்க வீட்டுல நடந்துட்டு இருக்கு, இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி ராஜி கேக்குறாங்க. பதில் எதுவுமே பேசாம முத்துவேல் அமைதியாவே நின்னுட்டு இருக்காரு. நேத்து கூட நானும் கதிர் வெளியே போனப்ப ரோட்ல நிக்க வச்சு அரசி வந்து அப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். சுத்தி எல்லாருமே நின்று வேடிக்கை பாக்குறாங்க. அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையப்படாம நாங்க நிக்கிறோம், எங்க கண்ணு முன்னாடி அரசியை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக வீம்புக்குனே அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அரசியை குமார் இப்படி கொடுமைப்படுத்துறது எனக்கு தான் பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்த கதிர் வந்து வீட்டுக்கு வந்தமே என்னைய பிடிச்சி சத்தம் போட ஆரம்பிக்கிறான். உங்க அண்ணன் தானே என் தங்கச்சியை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான், அதே மாதிரி நானுமே உன்னை பண்ணா நீ என்ன பண்ணுவ அப்படி சொல்லி கேள்வி கேட்கறான். அவன் கேள்வி கேட்டதோட நிப்பாட்டிட்டா பரவாயில்ல, இப்ப குமார் பண்ற மாதிரியே கதிர் என்ன கொடுமைப்படுத்தினா நான் எங்க போறது, நீங்களே என் கூட பேச மாட்டீங்க, என்னை சேர்த்துக்க மாட்டேன்ட்டீங்க, இப்ப கதிருமே என்னை விரட்டிட்டானா நான் எங்க போறது, என்னோட வாழ்க்கை என்ன ஆகும் அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே பாவப்பட்ட மாதிரி முத்துவேல்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என் பேச்ச மதிக்காம நீ ஏன் தானே அந்த வாழ்க்கையை தேடிக்கிட்டு, உன் வாழ்க்கையில பிரச்சனை வந்தா எனக்கு என்ன அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து அசால்ட்டா பேசிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அப்ப முத்துவேல போக விடாம தடுக்கிற ராஜி வந்துட்டு நீங்க என்னதான் வாய் வார்த்தை அப்படி சொல்லிட்டாலுமே உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது எனக்கு தெரியும், என் மேல உங்களுக்கு பாசம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அரசி வாழ்க்கையை நீங்க தான் நல்லபடியா பாத்துக்கணும், இதுக்கப்புறம் குமார் மூலியமா அரசிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராம பாத்துக்கங்க அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து எவ்வளவு தூரம் முத்துவேலுக்கு எடுத்து சொல்லி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை, என்னால அந்த வாழ்க்கைக்குள்ள தலையிட முடியாது அப்படி சொல்லி முத்துவேலுமே பேசிட்டு இருக்காரு. சரி, இதுக்கு மேல இவர்கிட்ட உண்மையை மறைக்க கூடாது, அப்பா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடும்னு சொல்லி முடிவு பண்ற ராஜி வந்துட்டு ஒரு நிமிஷம் எனக்கா வெயிட் பண்ணுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படி சொல்லிட்டு அரசிக்கு குமாருக்கும் கல்யாணமே ஆகல அப்படிங்கிற உண்மையை முத்துவேல் கிட்ட உடைச்சிடுறாங்க. ராஜி சொல்றதெல்லாம் கேட்டு முத்துவேல் ரொம்பவே சாக்காயிடுறாரு. அரசியோட கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி எங்க குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைச்ச குமார எப்படியாவது பழி வாங்கி ஆகணுங்கிற முடிவோட தான் அரசி இப்ப அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கு. நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், எங்களுக்கே அந்த உண்மை அரசி சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணமே ஆகல, அரசிக்கு இதுக்கப்புறம் கல்யாணமே நடக்காது, குமார் அந்த அளவுக்கு அவமானத்தை ஏற்படுத்திட்டான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அரசி அதுக்கு அடுத்து அந்த தாலி எடுத்து அதுவே மாட்டிக்கிச்சு. இதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. குமார்னால அரசியை நல்லபடியா வச்சு வாழ முடியும்னா பாருங்க, அப்படி இல்லைன்னா அரசியை நீங்களே ஏதாவது சொல்லி எங்க வீட்டுக்காக அனுப்பிச்சு வச்சிருங்க, அரசியோட வாழ்க்கையை நாங்களாம் நல்லபடியா வச்சு பாத்துக்கிறோம் அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து ஒட்டுமொத்த உண்மையுமே முத்துவேல்கிட்ட போட்டு உடைச்சிடுறாங்க. நீ சொல்றது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, நான் இப்பயே போய் அரசு கிட்ட இது எல்லாத்தையுமே கேட்கிறேன், இது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் அரசி நானே உங்க வீட்டை கொண்டு வந்து விட்டாரேன் அப்படி சொல்லிட்டு முத்துவேலுமே கோமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ராஜி வந்துட்டு அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணமே நடக்கல அப்படிங்கிற உண்மையை முத்துவேல் கிட்ட சொல்லி எப்படியாவது அந்த அரசியோட வாழ்க்கையை காப்பாத்தி அரசியை மறுபடியும் பாண்டியன் வீட்டுக்கு அனுப்பிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.